மொழிக் கொள்கை தமிழ்நாட்டுக்கு இருமொழி தான் சரியா வரும் மும்மொழி கொள்கை என்பது எப்படியாவது இந்தியை திணிக்க வேண்டும் என்பதற்காக அமித்ஷா இந்தியில தான் சொல்லிட்டு போனார் தெரிஞ்சுக்கணும் நாம எந்த ஊருக்கு போறோமோ அந்த ஊர்ல போனா அதாவது நெசசிட்டி இப்ப எனக்கு பாம்பேல ஒரு வேலை கிடைக்குதுன்னா அங்க போனா ஒரு மூணு மாசத்துல கத்துக்கு போறாங்க ஆனா இங்கே உடனே இந்தி கத்துக்க இந்தி கத்துக்கேன் நாளைக்கு அவனுக்கு ஜப்பான்ல வேலை கிடைச்சா இந்தியை வச்சுட்டு அவன் என்ன பண்ண போறான் ஜப்பான்ல அப்போ ஜாப்பனீஸ் தான் படிக்கணும் அன்ற மூன்றாவது மொழி என்பது இந்தி இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாலும் அப்போ ஒவ்வொரு ஒருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒரு பையன் வந்து ஜாப்பனீஸ் படிக்கிறாங்கன்னா இன்னொரு பையன் ஃப்ரெஞ்சு படிக்கிறாங்கன்னா ஒவ்வொரு பையனுக்கு ஒவ்வொரு வாதியார் நியமிக்க முடியுமா இது இல்லை ரொம்ப ஆண்டு காலமாக மத்திய அரசு என்பது யார் ஆண்டாலும் அது இந்தியை எப்படியாவது கொண்டு வரணும்னு அதாவது திங்க் குளோபல் ஆக்ட் லோக்கல் அப்படிம்பாங்க நமக்கு தமிழ் இருக்கு திங்க் குளோபலுக்கு இங்கிலீஷ் இருக்கு அவ்வளவு தானே தேவையில்லாமல் எந்த குழந்தை வந்து கேட்டுது எனக்கு எனக்கு ஹிந்தி வேணும் ஹிந்தி வேணும்னு சொன்னா ஹிந்தி பிரச்சார சபால இந்திய ஃப்ரீயா சொல்லி தராங்க அதை யாரும் தடுக்கல எந்த அரசும் தடுக்கவே இல்லை ஆனால் எல்லா கொள்கைகளையும் அரசியலாக மாற்றப்படும் பொழுதுதான் எதிர்ப்பு வருகிறது அதை மத்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும் நான் சொல்றதை நீ செய்யலைன்னா நான் உனக்கு பணம் தரமாட்டேன்னு சொல்றது இது வந்து மிஞ்சி போனா இன்னும் நாலு வருஷம் நடக்கும் அப்புறம் அந்த ஆட்சி மாறி போச்சுன்னா அவங்க எதிர்க்கட்சியா நின்றுகிட்டே தப்பா பண்ணிட்டோம் தப்பா பண்ணிட்டோம் தான் சொல்லணும் மூன்று முறை ஆண்டு விட்டார்கள் இதுக்கு மேல ஆள்றதுக்கு வாய்ப்பே கிடையாது மத்திய அரசில் பாஜக ஸோ அவர்கள் இப்போவாது தெரிஞ்சுக்கணும் ஒரே நாடு ஒரே கொள்கை ஒரே தேர்தல் ஒரே ஓட்டு இதெல்லாம் நடக்காத காரியம் ஏனென்றால் இந்தியா என்பது வந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி எத்தனையோ மொழிகள் எத்தனையோ ஜாதிகள் எத்தனையோ மதங்கள் எல்லாம் சேர்ந்தது பட் தர்மத்தை அடிப்படையாக கொண்டது இந்த தர்மம் எல்லாருக்கும் ஒண்ணுதான் ஹிந்துவா இருந்தாலும் ஒண்ணுதான் முஸ்லீமா இருந்தாலும் ஒண்ணுதான் கிறிஸ்டியனா இருந்தாலும் ஒண்ணுதான் அதை விட்டுட்டு நான் சொல்றதுதான் தர்மம்னா அது அடாவடி அது சரியாக வராது அது வந்து சரியான முறையில் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மிக கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார் அவருக்கு என்னுடைய சப்போர்ட் உண்டு என்னுடைய சப்போர்ட் இல்லை பொதுவாகவே எல்லாரும் சப்போர்ட்டும் கண்டிப்பாக இருக்கும் ஏனென்றால் நானும் நைன்டீன் சிக்ஸ்டி டூ சிக்ஸ்டி சிக்ஸ் படிச்சபோதுதான் முதன்முறையாக இந்தி எதிர்ப்பு போராட்டம் நானும் போலீஸுக்கு பயந்து அடிச்சு அப்பதான் ரோட்ல வீராணம் பைப்பு போட்டிருந்தாங்க அதுக்கு உள்ளதெல்லாம் ஓடி வந்துதான் வீட்டுக்கு வந்தோம் அதனால இந்தி எதிர்ப்பு என்பதை மறந்துட்டே வரலான்னு பார்த்தா இல்ல நீ மறக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு தூண்டி விட்டிகிட்டே இருக்காங்க மத்திய அரசு இது அவர்களுக்கு ஒரு ஓட்டு கூட வராது வர ஓட்டையும் அது குறைச்சிடும்

முதல்வருக்கு வாழ்த்து சொல்றீங்களா முதல்வருக்கு வாழ்த்து சொல்றா போயிட்டு இருக்கேன் இதே சூழ்நிலை அரசியலில் நீடித்தால் மீண்டும் தமிழக அரசு தமிழக அரசை மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் ஆழ்வார்கள் இருபது இருபத்தாறுல அவர் தான் ஆழ்வார் அன்னைக்கு என்னுடைய நாடக விழாவுக்கு வந்திருந்த போது எச் வி சேகர் கட்டளையிட்டார் நான் வந்தேன் அதே போல நானும் ஒரு அந்த கட்டளையை நான் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பேன் ஏன்னா வேர்டு தான் எப்பவுமே எனக்கு வாழ்க்கையில ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம் எனக்கு என்னால ஒரு மூணு லட்சம் ஓட்டு கொண்டு முடியுமா அந்த மூணு லட்சம் ஓட்டை கொண்டு வர்றதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளையும் நான் செய்வேன் தவறும் வந்து இந்த அரசே ச மதிய உணவு சத்து உணவு குழந்தைங்களுக்கு மார்னிங் டிஃபனு எல்லாமே எவ்வளவு பிரமாதமா பண்றாங்க அதை கேள்வி பண்ணுறவங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ் தெரியல ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாத வயலுக்கு போய் உழைச்சியே ஆகணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ பெற்றோர்கள் இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்களை நீங்கள் கவலைப்படாதீங்க உங்க பசங்களை என் பசங்களாக நான் பார்த்துக்கிறேங்கிறது இன்றைக்கி அப்பான்னு குழந்தைங்க கூப்பிடுறாங்கன்னா அதற்கு தகுதியானவர் தான் மு க ஸ்டாலின் அவர் அதில் எந்த விதமான மாற்று இதை கேலி பண்றது என்ன வேணால் கேலி பண்ணலாம் என் ஆமால கூட நான் நிறைய விஷயங்கள் கே நான் வலிக்காத அடிச்சுக்கிட்டா வலிக்காத சவுக்கு கோயம்புத்தூரில் தான் கிடைக்கும் செருப்பு போட்டுக்காத நடப்பேன் அப்படியா ஆனால் ஷூ போட்டுப்பேன் அப்படின்னா இதெல்லாம் பைத்திக்காது அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே திமுகவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டது தமிழ்நாட்டில் அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது அதனால நம்ம தனியா திமுக ஓட்டு கேட்கவே வேண்டாம் அண்ணாமலை எல்லா ஊர்லயுமே பேச விட்டாலே போறோம் திமுக ஜெயிச்சிடும் அந்த அளவுக்கு மிக சிறந்த உளரல் வாயர் அண்ணாமலை அதனால நான் வந்த நோக்கம் பேரை பட் நல்ல பேரை வச்சுக்கிட்டு இவ்வளவு மோசமான பிகேவியர் இருக்கிற தமிழகத்தினுடைய தலைவர்கள்ல தமிழகத்துல பாஜக தலைவரா அண்ணாமலை இருக்கலாமா கேக்குறாங்க அண்ணாமலை அரசியல்லயே இருக்கலாமான்னு நான் கேக்கிறேன் அதனால நிறைய வித்தியாசம் இருக்கிறது எந்த நாகரிகமும் தெரியாத அவங்க வேணும் பேசுறது எல்லாம் ஒரு பாயிண்டை வச்சு பேசலாமே தவிர பாயத்தர பொய்னாக்கா அதெல்லாம் சரியாக வரவே வராது அதுக்காக தான் நம்ம சொல்றோம் சட்ட ரீதியாக என்ன விஷயமும் இருக்கோ அதை சட்ட ரீதியாக செய்யலாம் அவ்வளவுதான் அதனால

எல்லாத்தையுமே நம்ம என கூட நான் என் மேலே ஒரு கேஸ் வந்தது என்னைக்கு வந்ததோ அன்னைக்கு அந்த டயத்துல போய் போயிட்டு வந்துட்டேன் என்ன பிரச்சனை இருக்கு சம்மன் வந்து ஒற்ற அளவுக்கு நாம நடந்துக்க கூடாது எனக்கு தர்மபுரியில மீட்டிங் இருக்கு நான் ஒரு வாரம் கழிச்சு ஒருவே தர்மபுரியில இருந்து நடந்தா வரப்போற ஒருத்தர் நான் என்ன சொல்ல வரேன் நம்ம எதுவா இருந்தாலும் நம்ம பக்கம் தப்பு இல்லையா நேரடியா பேஸ் பண்ணுவேன் எல்லாத்தையும் அரசியலாக்கணும்னா அதுக்கு பதில் சொல்ல முடியாது சீமான்பன ரைட்டா தப்பெல்லாம் சொல்றதுக்கு நான் இல்ல அது சீமானுக்கு தெரியும் சட்டத்துக்கு தெரியும் போலீஸுக்கு தெரியும் கோர்ட்டுக்கு தெரியும் நான் நான் நாங்க பேசணும் அவசியம் நன்றி சார் நன்றி